அந்த காலகட்டத்திலே சிங்களம் என்று ஒரு மொழி கிடையாது, சிங்களவர் என்று ஒரு இனம் கிடையாது.
பைபூசார் தான் இன்னொரு பூசாரியார் தான் இதுகளுக்கு இந்த அறிக்கை எழுதி கொண்டு வராராம்.
ஆலய நிர்வாகத்தோட அனுமதியோடு நடந்தது.
பராலை முருகன் பருத்தித்துறை.
இந்த சிங்கள பேரினவாத அரசு பௌத்த மதத்தையே பரப்புகின்ற ஒரு அரசாக காணப்படுகின்றது.
இனப்படுகொலை அரசு, இனப்படுகொலை அரசு.
வடக்கு கிழக்கில் இதுவரை கிட்டத்தட்ட 83 இடங்களிலே விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றன.
இன்று 13வது திருத்த சட்டம் என காவடி எடுத்து திரியும் அரசியல் தலைமைகள்.
எங்கள் சுழிபுரம் பராலை முருகன் கோயில் மட்டுமல்லாமல் எமது கீரிமலை, பருத்துறை மற்றும் வடக்கு கிழக்கு தழுவிய அனைத்து இடங்களிலும் இன்று வரை இந்த தொல்லியல் திணைக்களத்தின் ஆதிக்கம் மேலதிகமாக உள்ளது.
ஒல்லாந்தர் காலத்திலிருந்தே பிள்ளையார் கோயில் இருந்த ஐயா. பிறகு 350 வருஷத்துக்கு பிறகு வேல் வச்சு அவ கந்தபுராணம் படிப்பு படித்து கோயில் கட்டப்பட்டது.
தொடர்ச்சியாக காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனை, காணி அபகரிப்பு, ராணுவ வெளியேறு என்று கத்திக் கொண்டிருக்கின்ற வேளையிலும் இந்த சிங்கள பேரினவாத அரசு.
நீங்க பதில வந்து கேட்க போறீங்களா? வந்தாக்கள் கட்டு எடுக்க போறோம், சரிதானே? யார் வந்து காய்ச்சாலும் எடுக்கிறோம், சரிதானே? அவர்கிட்ட எடுப்போம், சரிதானே? கிளம்புங்க.
கட்டமைக்கப்பட்ட பௌத்தமயமாக்கலை, கட்டமைக்கப்பட்ட பௌத்தமயமாக்கலை.
மண் மீது ஆசையா, மண் மீது ஆசையா?
வணக்கம் Rox vlog, நான் உங்கள் பிகே. நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் என்ற இடத்துல பராலை முருகன் ஆலயத்துக்கு முன்னுக்கு தான் நான் நிற்கிறேன். இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பராலை முருகன் ஆலயம் என்று சொன்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன ரீசன்டா, கோயிலில் ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. அரச மரம் என்றாவே தெரியும் தானே, எங்களோட இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் அரச மரம்ன்றது ஒரு புனிதமாக பார்க்குற ஒரு மரம். அதை இப்போ உண்மையாக சொல்ல போனால் அது ஒரு துச்சமாக என்ற அளவுக்கு அந்த அரச மரத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இரண்டாவது, இந்த கோயிலுக்கு சொந்தமான கோயில் வந்து 1768ஆம் ஆண்டு இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் கட்டும்போது இந்த வளாகத்தில் அரச மரம் இருந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கோயில் சம்பந்தமான அந்த உறுதியில் குறிப்பிடப்படையில. இருந்தாலும் இன்றைக்கு 2000 வருடங்களுக்கு முன்னுக்கு இந்தியாவிலிருந்து வருகை தந்த சங்கமித்தையால் இங்கு ஒரு அரச மரம் நாட்டப்பட்டதாக கூறி இலங்கை அரசாங்கத்தால் வர்த்தமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கு. அந்த வர்த்தமானி வந்து 2ஆம் மாதம் விட்டுருக்காங்க. இன்றைக்கு நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன் 8ஆம் மாதம். அப்போ ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு பிறகுதான் இந்த வர்த்தமானியை வெளியே வந்திருக்குது. இந்த வர்த்தமானி சம்பந்தமா ஆலய நிர்வாகத்தோட அரசாங்கமோ சரி, தொல்லியல் திணைக்களமோ சரி, எந்த ஒரு கலந்துரையாடலும் மேற்கொள்ளிட தன்னிச்சையாக தொல்லியல் திணைக்களத்தால இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டதாகவும் அதற்கு எதிராகவும் இன்றைக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் மாணவ ஒன்றியத்தால் இன்றைக்கு ஒரு பெரிய போராட்டம் ஒன்று நடந்திருக்கு. அந்த போராட்டத்தை பார்க்கறதுக்காண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதோட இந்த ஊர் மக்கள் இந்த கோயில் சம்பந்தமாக என்னென்ன அறிஞ்சு வச்சிருக்காங்க, மற்றது இந்த உண்மையிலேயே இந்த ஊர் மக்களை கேட்டால் தெரியும் உண்மையிலேயே இங்கே அந்த அரச மரம் முதல் இருந்ததா என்று அவங்களோடையும் காய்ச்சி கொண்டு போராட்டம் எந்த வகையில் இருக்குது, மற்றது கோயில் எந்த அளவு இருக்குன்றதை பார்ப்போம். இந்த கோயில் வந்து தனியவே முருகன் கோயிலாக இல்லாமல் பக்கத்தில் பிள்ளையார் கோயிலும் இருக்குது. ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பாக இருக்குது. அங்கால ஃபுல்லாக வயலாகவும் தான் இருக்குது. நல்லா இருக்குது. கோயிலுக்குள்ளதான் இருக்குது அந்த அரச மரம். அந்த அரச மரத்தால் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குது. அதோட வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் வடமாநிலத்தில் நடக்கிற இந்த போராட்டங்கள் வந்து தென்னிலங்கை பகுதியில் வித்தியாசமான முறையில் சித்தரிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னா இங்கே யாழ்ப்பாணத்தில் நடக்கிறது தனியாகவே ஒரு புத்த மதத்துக்கு எதிராக இல்லை ஒரு சிங்களவருக்கு எதிராக எந்த ஒரு போராட்டமும் நடக்கல. இங்கே நடக்கிற போராட்டம் வந்து குறிப்பிட்ட ஒரு மதம் தாக்கப்படுவதாகவும் குறிப்பிட்ட ஒரு மக்கள் இன மக்கள்கிட்ட உரிமைகள் நிலங்கள் பறிக்கப்படுறது அதுக்கு எதிராக போராட்டம் நடக்குது. இது வந்து தென்னிலங்கை பகுதியில சித்தரிக்கப்பட்டு மாற்றி அமைக்கப்படுது. சிங்களவருக்கு எதிரான போராட்டமாகவும் பௌத்தத்துக்கு எதிரான போராட்டமாகவும் தென்னிலங்கை பகுதி மக்களுக்கு இது சித்தரிக்கப்படுது. அதை இப்படியான போராட்டம் நடக்கிறது வந்து முழுக்க முழுக்க எங்கட உரிமைக்காகவும் எங்கட நிலத்துக்காகவும் தான் போராட்டம் நடக்குதே தவிர சிங்கள மக்களுக்கு எதிராக இந்த போராட்டம் நடக்கிறதை குறிப்பிட்டு கொண்டு தொடர்ந்து நாங்கள் போராட்டம் வந்து சுழிபுரம் சந்தியில தொடங்க போது நாங்கள் இந்த சுழிபுரம் சந்தியில இருந்து இந்த கோயில் வளாகத்துக்கு வர்ற மாதிரி தான் போராட்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ நாங்கள் இப்போ சுழிபுரம் சந்தியில இருந்து போராட்டத்தை தொடருவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசமரம் அரசமரம் இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் நிலம் நமக்கு வேண்டும், நமது நிலம் நமக்கு வேண்டும், நமது நிலம் நமக்கு வேண்டும், நமது கடல் நமக்கு வேண்டும், நமது நிலம் நமக்கு வேண்டும், நமது நிலம் நமக்கு வேண்டும், நமது நிலம் நமக்கு வேண்டும், நமது நிலம் நமக்கு வேண்டும். பராலாய் முருகன், பராலாய் முருகன், பராலாய் முருகன், பராலாய் முருகன், பராலாய் முருகன். துறந்த புத்தருக்கு துறந்த புத்தருக்கு துறந்த புத்தருக்கு துறந்த புத்தருக்கு நமது நிலம் நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும்.
தொல்லியல் திணைக்களமே வெளியேறு. தொல்லியல் திணைக்களமே தொல்லியல் திணைக்களமே தொல்லியல் திணைக்களமே தொல்லியல் திணைக்களமே தொல்லியல் திணைக்களமே தொல்லியல் திணைக்களமே தொல்லியல் திணைக்களமே. எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம்.
Paralai Murugan is our homeland. Paralai Murugan is our Paralai Murugan is our Paralai Murugan is our Chulipuram is our Northern East is our Northern East is our Northern East is our Coimbatore is our
இனப்படுகொலை அரசு, இனப்படுகொலை அரசு, இனப்படுகொலை அரசு, இனப்படுகொலை அரசு, இனப்படுகொலை அரசு. பராலை முருகன், பராலை முருகன், பராலை முருகன், பராலை முருகன், பருத்தித்துறை, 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 சுழிபுரம், சுழிபுரம், சுழிபுரம். எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். நிறுத்து, நிறுத்து, திட்டமிட்ட ஆக்கிரமிப்புகளை நிறுத்து, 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 நிறுத்து.
எங்கே எங்கே நீதி எங்கே? வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும்.
வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் இந்த மண்ணங்களின் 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 இந்த மண்ணங்கள்.
தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம். சொந்தமன், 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 சொந்தமன்,
சுழிபுரம், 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 சுழிபுரம். கீரிமலை, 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 கீரிமலை,
எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து,
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்,
வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, சுழிபுரம், கீரிமலை.
அரச மரம் என்ன? அரச மரம் என்ன? புத்தரின் சொத்தா? மண் மீது ஆசையா? மண் மீது ஆசையா? மண் மீது ஆசையா? மண் மீது ஆசையா?
350 வருஷத்திலிருந்து எங்களுடைய tamil
650 வருஷமா பங்கடு பேர் சேர்த்து கொடுக்கு.
செய்து வருஷம் தேர் இந்த யாப்பு இருக்கிறது.
650 வருஷம் தேர் செய்து பழைய தேர் செய்து 650 வருஷம்.
இப்போ 350 வருஷம் யாப்பு இருக்குது. இந்த கோயிலின் வரலாற்றின் இது இருக்குது. 350 வருஷத்துலேருந்து யாப்பு இருக்குது ஐயா. அது சைவத்துக்குரிய கோயிலை வேறு அரசியலோ இல்லை என்றால் சமய இதை குழப்புற சக்திகள்லாம் இதுக்கு முன்கூட்டி இவைகளை விரட்டி அடிக்கணும்.
சொல்லுங்க. தங்கம் தமிழர் இருந்த இடம் உண்டு. தமிழருக்கு பிறகு
இது தமிழர் இருந்த
கோயில் இருந்தது. கோயில் எப்படி இருந்தது?
ஒல்லாந்தர் காலத்திலிருந்தே பிள்ளையார் கோயில் இருந்த ஐயா. பிறகு 350 வருஷத்துக்கு பிறகு வேல் வச்சு அவ கந்தபுராணம் படிப்பு படித்து கோயில் கட்டப்பட்டது. சரி எங்க ஐயா, இதுதான் இது.
இப்போ கோயில் சம்பந்தமா அரசாங்கம் இப்படி சுத்தரிக்கைன்னு விட்டுருக்கு.
நன்றி.
ஓ
அது சம்பந்தமா கோயில் நிர்வாகத்தோட காய்ச்சிருக்கிறோமா முதல்?
இல்லை இல்லை, கோயில் நிர்வாகத்தோட இருக்கு. அண்டே பேப்பரில் நேற்று பார்த்த அளவுக்கு சொல்கிறீங்க என்னென்னா, இன்னொரு பைபோசா தான் இன்னொரு பூசாரியார் தான் இதுகளுக்கு இந்த அறிக்கை எழுதி கொண்டு வராராம்.
இது பைவோஸா தான் இடங்களை பிடிக்கணும்.
இன்னொரு கோயில் பூசாரி தான் அறிக்கை எழுதி கொண்டு வராருன்னு நேற்று உதயன் பேப்பரில் வந்திருக்கு ஐயா.
அப்போ இது சம்மந்தமாக மக்களுக்கு தெரியாது, அவங்களாவே நிர்வாகத்தோடையும் கதைக்கல,
ஓ மக்களுக்கு முதல் அறிக்கை விடையில அவைய மக்களுக்கு அறிக்கை விட்டு செயற்குழுகள் ஒன்றும் கூடவும் இல்லை, இதுகளை செய்யாமல் ஓ அது வந்து சும்மா வந்து பார்த்துட்டு போனவே ஒருக்கா.
அறிக்கை விடாமல் அவங்களாவே இது விட்டுருக்காங்க.
ஆர்ப்பாட்டம் செய்து மக்கள் அதுங்கட கோயில் பூர்வீக சொத்து ஆர்ப்பாட்டம் செய்து அதை போட்டியம் பிறகு.
சரி, இப்போ கோயில் மகோத்சவம் முடிஞ்சுதா? வேற அந்த மகோத்சவம் முடிஞ்சுதா?
ஓ வைகாசி மாதம் வைகாசி விசாகத்தில் முடிஞ்சது. இனி ஐப்பசி கந்த சட்டி பிறகு அதை அடுத்த திருவம்பாவியல் இது மூன்று உற்சவம்.
மீளப்பெறு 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 மீளப்பெறு. ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே, தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே.
வரலாறு பாவம் செய்த நீ பராளாய் வரலாறு பாவம் செய்த நீ பராளாய் வரலாறு
எங்கள் சொத்து பராளாய் 50, பராளாய் 50, பராளாய் விநாயகர், பராளாய் முருகன், பராளாய் 50, பராளாய் 50, பராளாய் 50, மீளப்பறு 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 பராளாய் விநாயகர்.
மண்ணை தொட்டாலும் மரத்தை தொட்டாலும் மண்ணை தொட்டாலும் மரத்தை தொட்டாலும் மண்ணை தொட்டாலும் மரத்தை தொட்டாலும் பாவம் செய்த நீ தொல்லியல் திணைக்களமே.
இனப்படுகொலை அரசு, இனப்படுகொலை அரசு, இனப்படுகொலை அரசு, இனப்படுகொலை அரசு. எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். ஆக்கிரமிப்பு தொல்லியல் திணைக்களமே, ஆக்கிரமிப்பு தொல்லியல் திணைக்களமே, ஆக்கிரமிப்பு தொல்லியல் திணைக்களமே, ஆக்கிரமிப்பு தொல்லியல் திணைக்களமே, அரசா கூலி தொல்லியல் திணைக்களமே, அரசா கைகூலி தொல்லியல் திணைக்களமே, இனவாத தொல்லியல் திணைக்களமே, இனவாத தொல்லியல் திணைக்களமே, ஆக்கிரமிப்பு தொல்லியல் திணைக்களமே. கட்டமைக்கப்பட்ட பௌத்தமயமாக்கலை உடன் நிறுத்து. கட்டமைக்கப்பட்ட பௌத்தமயமாக்கலை, கட்டமைக்கப்பட்ட பௌத்தமயமாக்கலை, கட்டமைக்கப்பட்ட பௌத்தமயமாக்கலை. பராலை முருகன் கோயில், பராலை முருகன் கோயில், பராலை முருகன் கோயில். வடக்கும் கிழக்கும், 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 வடக்கும் கிழக்கும். புலிபுரம், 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 புலிபுரம். நமது நிலம், நமது நிலம், நமது நிலம். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்.
தொல்லியல் திணைக்களமே, தொல்லியல் திணைக்களமே வெளியேறு. தொல்லியல் திணைக்களமே, தொல்லியல் திணைக்களமே, தொல்லியல் திணைக்களமே.
இங்கிருக்கக்கூடிய கிராமத்தவர்களுக்கு கூட தெரியாது. 2ஆம் மாதம் 1ஆம் தேதி இரவுடன் இரவாக இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வரலாறுகளை திரிவடைய செய்வது என்பது இந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கும் இங்கிருக்கக்கூடிய நூல்களுக்கும் மிகவும் சுலபமான விடயம். இதனால் தான் நாங்கள் கோரிக்கொண்டிருக்கின்றோம், வடக்கு கிழக்கிலே ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நிகழ்த்தப்பட்டு எங்களுடைய மக்களுக்கு என்ன தீர்வு வேண்டும், எங்களுடைய மக்களுக்குரிய தீர்வுகளை சர்வதேச மட்டத்திலே பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்று கூட இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயம் இந்த அரசு மழுங்கடிப்பதற்காக இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல இவ்வாறான தொல்லியல் திணைக்களத்தினுடைய செயற்பாடுகளும் எங்களுடைய வரலாறுகளை மழுங்கடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நாடானது, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி எந்த நேரமும் இந்தியாவுக்கு சென்று வருகின்றார், ஏனைய சர்வதேச நாடுகளுடன் கலந்துரையாடுகின்றார். நாங்கள் சர்வதேசத்தை நம்புகின்றோம் நம்புகின்றோம் என கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய இந்த தமிழர்களுடைய இந்த பூர்வீக உரிமைகளுக்காக எந்த ஒரு நாட்டினுடைய அரசும் இதுவரை உடனடியாக தட்டி கேட்டதா இல்லை. ஆகவே இந்த செயற்பாடுகள் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் வடக்கு கிழக்கு பல்கலைக்கழக tamil மாணவர்களாக இணைந்து எங்களுடைய போராட்டங்கள் தொடரும். இந்த வர்த்தமானி உடனடியாக மீளப்பட வேண்டும் என பல்கலைக்கழக மாணவர்களாக வலியுறுத்திக் கொள்கின்றோம்.
இல்ல வந்தாக்களை கட்டு எடுக்கிறது தப்பு. வந்த இடத்துல வந்து கட்டு எடுக்கிறோம், சரிதானே?
வந்த ஆக்களை கோயில் முன்றல்ல நீங்க எடுக்காதீங்க.
நீங்க கதைக்க போறீங்களா? நீங்க பதில வந்து கதைக்க போறீங்களா?
கோயில் முன்றல்ல நீங்க.
வந்தாக்களை கட்டு எடுக்க போறோம், சரிதானே? யார் வந்து காய்ச்சாலும் எடுக்கிறோம், சரிதானே? அவர்கிட்ட எடுப்போம், சரிதானே?
சரி சரி, எங்களுக்கு.
கிளம்புங்க.
இன்றைய தினம் இந்த பல்கலைக்கழக மாணவர்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட போராட்டம் எல்லாருக்குமே ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. tamil தேசிய உணர்வாளர்கள் அனைவரையும் இதிலே பங்கு பெற்றுமாறு. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்தோம். மிக முக்கியமாக தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் சிங்களமயப்படுத்துவதற்காக இன்றைய சிங்கள பேரினவாத அரசு முதலில் யுத்தத்தின் மூலமாக tamil மக்களை அழித்து அவருடைய நிலங்களை பறித்து இந்த இடத்திலே இருந்து அவர்களை அகற்றுவதற்கான முழு முயற்சிகளை மேற்கொண்டது. யுத்தத்திலே தோல்வி கண்டு சர்வதேச ரீதியாக இனப்படுகொலை செய்த நாடு, இனப்படுகொலைக்கு அவர்கள்தான் இதை செய்தார்கள் என்ற நிலையை இலங்கை இப்பொழுது எதிர்கொள்ளுகின்ற இந்த நேரத்தில் அவர்கள் நினைக்கிறார்கள் இது ஒரு சிங்கள பௌத்த நாடு, இங்கே வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சைவ சமய இந்து சமய அடையாளங்கள் எல்லாம் பௌத்த அடையாளங்களாக நிலைநிறுத்தி அந்த அடையாளங்களை வைத்துக் கொண்டு இதனை ஒரு சிங்கள பௌத்த நாடாகவே அறிவிக்க அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சியினுடைய ஒரு கட்டம்தான் இந்த பரளாய் முருகன் ஆலயத்தில் இருக்கின்ற அரச மரத்தை அவர்கள் ஒரு புத்தருக்குரியதாக அல்லது சங்கமித்தை வந்த காலத்தில் நடப்பட்டதாக புனைந்து பொய்யான ஒரு செய்தியை பரப்புகின்ற செயல்பாட்டில் இறங்கியிருக்கிறார்கள். அதற்கு எதிரான போராட்டமாகவே இது முன்வைக்கப்படுகிறது. இந்த வருடம் தை மாதம் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளிவந்ததையும் எங்களால் இப்பொழுதுதான் அவதானிக்க முடிந்தது. அந்த வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இது மட்டுமல்ல, கீரிமலை போன்ற இடங்களிலும் இருக்கின்ற மடம், கூடுதலாக tamil மக்கள் தங்களுடைய நேர்த்திக் கடன்களை செய்கின்ற மடமும் இவ்வாறு ஒரு தொல்பொருள் அடையாளம் என்று சொல்லப்படுகிறது. குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை குருந்தூர் மலையெல்லாம் ஒரு தொல்பொருள் அடையாளம் என்றால் எப்படி அந்த இடத்திலே பௌத்த விகாரை அமைக்க முடியும்? ஆனால் ஒரு தொல்பொருள் அடையாளம் என்றால் அந்த இடத்திற்கு ஒரு வேலியை போட்டு அடையாளப்படுத்தி அதனை அப்படியே பாதுகாப்பதுதான் தொல்பொருள் அடையாளம் என்பது உலகத்திலே பேணப்படுகின்ற உண்டு. அந்த இடத்திலே திரும்பவும் ஒரு கட்டடத்தை கட்டுவதல்ல. ஆனால் குருந்தூர் மலையிலே தொல்பொருள் அடையாளம் இருப்பதாக சிவன் ஆலயத்தை மறைத்து அந்த இடத்திலே அவர்கள் ஒரு பெரிய பௌத்த விகாரியை கட்டி முடித்திருக்கிறார்கள். அதே போல தைட்டிலே வலுக்கட்டாயமாக அடாத்தாக தமிழருடைய காணியிலே விகாரியை கட்டியிருக்கிறார்கள். இவ்வாறு வடக்கு கிழக்கிலே இதுவரை கிட்டத்தட்ட 83 இடங்களிலே விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றன 2010ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு. இப்பொழுதும் இந்த இடம் பறிக்கப்படுவது கூட இங்கே ஏதோ ஒரு பௌத்தம் இருந்ததாக அது சிங்கள பௌத்தம் என்று அடையாளப்படுத்த முனைகிறார்கள். ஆனால் இங்கே tamil பௌத்தம் இருந்திருக்கிறது என்பதற்கு பல அடையாளங்கள் உண்டு. tamil பௌத்தர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கும் அடையாளங்கள் உண்டு. விஜயன் இலங்கைக்கு வர முதலே இலங்கையிலே பஞ்ச ஈச்சரங்களோடு இலங்கை வரலாற்று வழியாக சிவனை வழிபடுகின்ற ஒரு சைவ நாடாக இந்த நாடு இருந்திருக்கிறது. அதனால் தான் திருமூலர் சிவபூமி என்று கூட இந்த நாட்டை வர்ணித்திருக்கிறார். அவ்வாறான இந்த நாட்டிலே இப்பொழுது ஒரு புதிய புதிய அத்தியாயங்களை இலங்கை சொல்ல முனைகிறது. வரலாற்று ஆசிரியர்கள் உண்மையை சொன்னவர்களை புறக்கணித்து பொய்களை புனைந்து அந்த பொய்களுக்கூடாக இந்த நாட்டில் இருக்கிற தமிழர்களை இங்கு நிரந்தர குடிகள் அல்ல பூர்வீக குடிகள் இல்லை என்று உறுதிப்படுத்துவதற்கு அவர்கள் கடும் முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல.
அது இல்லை, அது ஆலய நிர்வாகத்தோட இல்லை இல்லை, ஓ அது ஆலய நிர்வாகத்தோட அனுமதியோடு நடந்தது.
அது மறுக்கிறீங்களா? அது மறுக்கிறீங்களா? கோயில் குளத்துல கதைச்சவங்க மறுக்கிறீங்களா? மறுக்கிறீங்களா தானே? வந்திருக்கிறா தானே?
நீங்கள் ஓ
வந்தாங்களுக்கு தானே வேணும். நீங்க இதை மறைக்கிறீங்களா? அதே மறைச்சிருக்கோம் அன்றைக்கு.
இல்லை இல்லை இல்லை, இப்ப நான் இந்த ஊரிலே 43 ஆண்டு பிறப்பிலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
சரிதானே? நீங்க கதைங்க.
உண்மையிலே பறாளாய் முருகன் ஆலயம் 4 நூற்றாண்டுகளுக்கு உட்பட்ட வரலாற்றை கொண்ட ஒரு ஆலயம். ஆனால் சங்கமித்தையின் வரலாறு 2200 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. எனவே 400 ஆண்டுகளுக்கு உட்பட்ட வரலாற்றை கொண்ட ஆலயத்தின் மீது சிங்கள பௌத்த பேரினவாதம் தனது அடாவடியாக தனது அடையாளமாக இந்த அரச மரத்தை பிரகடனப்படுத்தியுள்ளது. இது இன அழிப்பின், தமிழின் அழிப்பின் ஒரு அடையாளமாகவே நாம் இதை பார்க்க வேண்டும். இன்று 13வது திருத்த சட்டம் என காவடி எடுத்து திரியும் அரசியல் தலைமைகள் இவ்விடயத்தில் அதிசிரத்தையுடன் செயற்பட்டு எமது தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வினை பெற தொடர்ந்து நாம் உழைப்போம் என இவ்விடத்தில் நாம் உறுதி பூண்டு எமது பல்கலைக்கழக மாணவ சமுதாயத்திற்கு ஒரு அன்பான வேண்டுகோளை இவ்விடத்தில் விடுக்கின்றேன். தனியே பறாளை முருகனுக்கு மட்டும் உங்கள் போராட்டம் இருந்து விடாது. வடக்கு கிழக்கு எங்கு எந்த இடத்தில் பௌத்த பேரினவாதம் நிலைநிறுத்தப்படுகிறதோ அங்கு முன்னின்று நீங்கள் இந்த போராட்டத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் அன்பாகவும் உரிமையோடும் கேட்டுக் கொள்கின்றேன்.
சங்கமித்த மகிந்த வந்திருக்கக்கூடிய எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்திலே சிங்களம் என்று ஒரு மொழி கிடையாது, சிங்களவர் என்ற ஒரு இனம் கிடையாது. வடக்கிலும் கிழக்கிலும் பல்வேறு இடங்களை இந்த தொல்பொருள் திணைக்களம் மிகவும் அடாவடியாக வர்த்தமானி மூலமாகவும் மற்றும் ஏனைய விதங்களிலும் கையகப்படுத்தி அதனூடாக எங்களுடைய நிலங்களை அபகரித்து சிங்கள குடியேற்றங்களை இங்கே வன்முறையாக கொண்டு வந்து குடியேற்றி இந்த நிலத்தை அபகரிப்பதை இனிமேலும் நாங்கள் பொறுத்துக் கொண்டிருக்க முடியாது. அந்த விதத்திலே இவற்றை மிக வன்மையாக நாங்கள் அனைவரும் கண்டிக்கின்றோம். இந்த வர்த்தமானியை உடனடியாக மீளப்பெற வேண்டும். எங்களுடைய tamil தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் செயற்பாட்டாளர்களும் ஒருங்கிணைந்து தமிழர்களாக இதற்கு குரல் கொடுக்க வேண்டும். அதே போல எங்களுடைய இனத்தைச் சேர்ந்த அனைவரும் இன்று எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இளைஞர்கள் இங்கே முன்னுக்கு நின்று அவர்கள் இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே எங்களுடைய tamil உறவுகள் அனைவரும் எங்களுடைய இளைய சமுதாயத்துக்கு பக்கபலமாக தொடர்ந்து நடத்தப்படுகின்ற அனைத்து வித இந்த எழுச்சி போராட்டங்களிலும் பெருமளவிலே பங்கு பெற்றுக் கொண்டு எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக நீதிக்காக அனைவரும் நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். சர்வதேசம் அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருக்கிறது. இதற்கான ஒரு நிச்சயமான நீதி கிடைக்கும். நாளைக்கு எங்களுக்கு வந்து ஒரு காலம் வந்து அனைத்து அதிகாரங்களும் எங்களுக்கு சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலே எங்களுக்குரிய தீர்வை நாங்களே தீர்மானிக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்பதை அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம். அந்த விதத்திலே அறம் இருக்கிறது, நீதி இருக்கிறது. அந்த அறம் நீதி என்றோ ஒரு நாள் வெல்லும் என்ற அடிப்படை நம்பிக்கையிலே நாங்கள் அனைவரும் இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மனித உரிமை செயற்பாட்டாளர்களாக, நீதிக்கான அற செயற்பாட்டாளர்களாக, சிவில் சமூக செயற்பாட்டாளர்களாக செயற்படுகின்ற அனைவருக்கு எதிராக நீங்கள் எத்தனை வழக்குகளை போட்டாலும் எத்தனை முறை விசாரணைகளை நடாத்தினாலும் எங்களை அடக்கிவிட முடியாது, ஒழித்துவிட முடியாது என்பதைத்தான் இது மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்லி நிற்கிறது என்று சொல்லி, ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு என்பது சர்வதேசத்தினுடைய ஏற்பாட்டிலும் மத்தியஸ்தத்திலும் நடாத்தப்படுகின்ற பொதுசன வாக்கெடுப்பு, அதனூடாக எங்களுடைய தலைவிதியை நாங்களே தீர்மானிக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் அழகராச விஜயகுமார், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ ஒன்றிய தலைவர். தொடர்ச்சியாக வடகிழக்கிலே எங்களுடைய தமிழர் பிரதேசங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சிங்கள பேரினவாத அரசு. இந்த ரணில் அரசானது தமிழர்களை அடக்கி ஒடுக்கின்ற செயற்பாட்டினை தொடர்ச்சியாக செய்கின்றது. குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, கீரிமலை, இப்பொழுது பறாளை முருகன் கோயில் என்று தங்களுடைய பௌத்தமயமாக்கத்தை தங்களுடைய கைக்கூலியாக தொல்லியல் திணைக்களத்தை வைத்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பானது வடகிழக்கிலே இடம்பெறுகின்றது. ஆனால் சர்வதேசத்துக்கு எடுத்துக் கூறுவது என்னவென்றால், நாங்கள் தமிழர்களை அடக்கவில்லை, ஒடுக்கவில்லை, நல்லிணக்க அரசு பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று. ஆனால் அது சுத்தமான பொய்யாக இந்த சிங்கள பேரினவாத அரசு பௌத்த மதத்தையே பரப்புகின்ற ஒரு அரசாக காணப்படுகின்றது. இந்த அரசு மென்மேலும் எங்களுடைய வளங்களை சுரண்டிக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக 1768ஆம் ஆண்டிலே அமைக்கப்படுகின்ற போது இங்கு எந்த எச்சமும் இருக்கவில்லை. இந்த அரச மரமானது அந்த எச்சத்தோடு இல்லை. பௌத்தமயமாக்கல் என்ற பெயரிலே இப்பொழுது புதிதாக ஒன்றை கொண்டு வந்து தொல்லியல் திணைக்களம் உங்களுடைய கைக்கூலி என்றதனால் அதனை வைத்து அதனை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு இடம்பெறுகின்றீர்கள். நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பிரதேசத்தில் நாங்கள் வரவில்லை, எங்களுடைய வடகிழக்கிலே நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். எங்களுடைய வடகிழக்கை தமிழர்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் வடகிழக்கு தமிழர் தேசமானது. அந்த வடகிழக்கு மக்கள் சுயமாக ஆட்சி செய்வதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு என்பதை மீண்டும் மீண்டும் எத்தனையோ தடவை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனை, காணி அபகரிப்பு, இராணுவ வெளியேறு என்று கத்திக் கொண்டிருக்கின்ற வேளையிலும் இந்த சிங்கள பேரினவாத அரசு எங்களை தொடர்ச்சியாக அடக்கிக் கொண்டே இருக்கின்றது.
இன்றைய நாளிலே நாங்கள் சுழிபுரம் பறாளை முருகன் கோயில் அடியில் நாங்கள் இந்த மாணவர் சமூகமாக போராட்டத்தை ஒன்றினை மேற்கொண்டுள்ளோம். இந்த போராட்டமானது எதற்காக நாங்கள் இங்கு செய்தோம் என்றால், நம்முடைய இந்த பறாளை முருகன் கோயில் இருக்கின்ற அரச மரம் சங்கமித்தி அவர்களால் நடப்பட்டது என்று வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டதன் பிரகாரம் நாங்கள் இந்த போராட்டத்தினை மேற்கொண்டுள்ளோம். இந்த தொல்லியல் திணைக்களமானது இந்த பறாளை முருகன் கோவிலில் இருக்கின்ற இந்த அரச மரத்தினை தங்களுடைய பௌத்த பெருந்தவத்துக்கு உள்வாங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் சுழிபுரம் பறாளை முருகன் கோவில் மட்டுமல்லாமல் எமது கீரிமலை, பருத்துறை மற்றும் வடக்கு கிழக்கு தழுவிய அனைத்து இடங்களிலும் இன்று வரை இந்த தொல்லியல் திணைக்களத்தின் ஆதிக்கம் மேலதிகமாக உள்ளது. நாங்கள் இந்த நாட்டினுடைய தொல்லியல் திணைக்களை நம்புவதை விட இந்த உலகத்தினுடைய சர்வதேசத்தில் இருக்கின்ற தொல்லியலை நாங்கள் நம்புகின்றோம். இவருடன் நாங்கள் இந்த எமது உரிமைகளை, எமது மரபுகளை கையளிப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இந்த தொல்லியல் திணைக்களமாக வெறுமனே சிங்கள பேரினவாதத்துக்கு மட்டுமே செயற்படுகின்றது. எங்களுடைய தமிழர்கள், முஸ்லீம்கள் அனைத்து மக்களுக்கும் எந்தவித சலுகைகளும் அவர்கள் செய்யவில்லை, எந்த செயற்பாடும் அவர்கள் செய்வதாக நான் அறியவில்லை. அவருடைய முற்றுமுறையான செயற்பாடு பௌத்த மதங்களை உருவாக்குவதும் அதை தொடர்ச்சியாக வலுப்படுத்துவதும் தான். ஆகவே இந்த தொல்லியல் திணைக்களமானது இந்த செயற்பாடுகளை ஓடியாக கைவிட வேண்டும் என்பதை மாணவ சமூகமாக நாங்கள் இச்சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறோம். நன்றி.